வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer. நான் வந்து சில இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரியல் எஸ்டேட்லேயும் ஷேர் மார்க்கெட்லேயும் போடுவேன். லாஸ்ட் இயரில் நான் வந்து பிஃபோர் இயர், அதாவது டுவெண்ட்டி தேர்ட் டுவெண்ட்டி ஃபோரில் போட்டது டபுள் ஆஃப் அமௌண்ட்டை தாண்டியும் கூட சில இதெல்லாம் மூணு மடங்கு ரியல் எஸ்டேட்டில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது. ஆனால் இப்போ இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேடி Gold பீஸு, தங்கத்துக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை தேடி பிடிச்சி அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் லோ கேட்டகரியில் இருக்கக்கூடிய, அதாவது லோ வேல்யூவில் இருக்கக்கூடிய இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு நேற்றுக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில நிறுவனங்களில் fifty four, forty six, fifty nine அந்த அளவுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து எனக்கு க்ரோத் கிடச்சிருக்குங்க. ஸோ இந்த தீபாவளியொட்டி உங்களோட என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் பார்க்குற உங் நீங்களும் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய மணியை டெவலப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ தருணத்தில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.